Hi everyone, welcome to Annai Nursery Garden Mannargudi. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செடி தாங்க மகிழம்பூ செடின்னு சொல்லுவாங்க. அதாவது மகிழம்பூ மரமாக போகக்கூடியது. இது வந்து ஒரு நிழல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. இதோட பூ வந்து ஸ்டார் மாதிரி இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு சின்னோண்டு ஸ்டார் மாதிரி தான் இருக்கும். அந்த பழம் பார்த்திங்கன்னா அப்படி புல்லட் ஷேப்லேயே இருக்கும். சாப்பிட்லாம், ஒரு மீடியமான டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி இலையே கொட்டாதுங்க. நீங்கள் ஒரு நிழல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க அப்படின்னா, மற்ற செடி வாதா மரம் புங்க மரம்லாம் கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி இலை கொட்டும். இது வந்து மேக்ஸிமம் பெரிய பெரிய அளவுக்கு இலை கொட்டாது. இது வந்து எவர் கிரீன் ட்ரீன்னு சொல்லுவாங்க இது. ஏன்னா அது பழைய செடி பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டான செடியாக நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு அஞ்சு அஞ்சடி அளவுள்ள செடியாக நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இல்லை அதை விட பெரிய செடியாக வேணாலும் இருக்குது செடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு செடி வேணால் இந்த செடி வேணுன்னா நம்ம நர்சரியில் இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வெளியூர் வந்து பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம நர்சரி நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பெரிய செடிங்க. அடுத்த சைஸ் பத்து கிலோ பேக்கில் வரும் உங்களுக்கு. செடி பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி ஒம்பது அடி அந்த ரேஞ்சில் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிழல் பர்பஸ்க்கு ஒரு அவனியூ பர்ப் அவனியூ ட்ரீயாக யூஸ் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு லே அவுட்டு போடுறாங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் மரம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நிழலும் இருக்கும். ப்ளஸ் வந்து இதோட பூ வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும் அந்த பூ. பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் இலை மாதிரியே இருக்கும். இந்த மரம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிளாஸ்டிக் இலையால் ஆன மரம் அப்படின்ற மாதிரியே ஒரு தோற்றம் கொடுக்கும். நல்ல மரங்க, வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கலாம். காம்பவுண்டு ஓரத்தில் மட்டும் போடாதீங்க, ஏன்னா அதெல்லாம் பெரிய மரமாக வரக்கூடியது. அந்த செடி வேணால் நம்ம நர்சரியில் இருக்குது. இது வந்து பைபாஸ் ரோட்டில் இருக்க Annai Nursery Garden மன்னார்குடியில் இருக்குது. நீங்கள் வேணால் வந்து வாங்கிக்கலாம். தேங்க்யூங்க.